நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான வாழைப்பூ வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 2 கப் வாழைப்பூவை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. 1 கப் கடலப்பருப்பை 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஊற வச்ச கடலப்பருப்புலேருந்து கொஞ்சோண்டு தண்ணியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் 2 பெரிய வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, 4 பல்லு பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் 2 காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஊற வச்ச கடலப்பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. அரைச்ச கடலப்பருப்போடு நறுக்கி வச்ச எல்லாத்தையும் சேர்த்துக்குங்க. வாழைப்பூவையும் சேர்த்துக்கோங்க. தனியாக எடுத்து வச்சுருந்த கடலப்பருப்பையும் சேர்த்துக்கோங்க. அதோடு 2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு சின்ன சின்னதாக வடை மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தால் சுட சுட மொறு மொறுன்னு கிறிஸ்பியான வாழைப்பூ வடை ரெடிங்க.